வணக்கம். TNPSC 4th group கணிதம் தனி வட்டி. இந்த கணக்கை பாருங்கள். ஆண்டுக்கு 12% வட்டி விகிதத்தில் ரூ. 8,800க்கு 2 ஆண்டு 3 மாத காலத்திற்கான தனி வட்டி மற்றும் மொத்த தொகையை கணக்கிடுக. அசல் பி வந்து 8,800 ரூபாய், கால எண் வந்து 2 ஆண்டு 3 மாதங்கள். 2 ஆண்டு 3 மாதம்னு இருக்கிறத மொத்தமாக ஆண்டுகளுக்கு மாற்றிக்கணும். அப்போ ஆண்டுக்கு மாற்றணும்னா 2 ஆண்டுகளை 2 போட்டுக்கிட்டு 3 மாதங்களை 3/12, 12 ஏன்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதம், அதனால் 12 போட்டுக்கணும். இப்போ இது ரெண்டுத்தையும் அடித்து கொடுத்தோம்னா 1 3 3 4 3 12, அப்போது 2 1/4 வரும். இதை இப்போ பின்னமாக மாற்றினோம்னா 2 8, 8 + 1 9, 9/4 ஆண்டுகள். இப்போ 2 ஆண்டு 3 மாதங்களை 9/4 ஆண்டுகளாக மாற்றியாச்சு. இப்போ வட்டி விகிதம் வந்து 12% கணக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போது தனி வட்டி ஈக்குவல் டு PNR by 100. அப்போது P வந்து 8,800, N வந்து 9/4 இன்ட்டு 12% 12/100. அப்போது கேன்சல் பண்ண இந்த 2 ஜீரோவுக்கு இந்த 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோ கேன்சல் ஆகிடும். மீதி 88 இன்ட்டு 9, இந்த 4க்கு ஒரு நாள் 4, இந்த 12 அடித்து கொடுத்தோம்னா 3. அப்போ மீதி இருக்கிறது 88 இன்ட்டு 9 இன்ட்டு 3. அது மூணுத்தையும் பெருக்கணும்னா 2376. அப்போது இப்போ தொகை வேணும்னா தொகை ஈக்குவல் டு அசல் ப்ளஸ் வட்டி. அப்போ அசல் வந்து 8,800 ப்ளஸ் வட்டி வந்து 2376 நம்ம கணக்கில் கண்டுபிடிச்சது. அது ரெண்டுத்தையும் கூட்டினோம்னா 11,176. இதுதான் வந்து தொகை, செலுத்த வேண்டிய தொகை. அடுத்த கணக்கை பாருங்கள். அசல் ரூ. 9,000க்கு 18 மாதங்களுக்கு தனி வட்டியாக ரூ. 2015 கிடைக்கப்பெறுகிறது. சாரி, அசல் ரூ. 9,000க்கு 18 மாதங்களுக்கு தனி வட்டியாக ரூ. 1,215 கிடைக்கப்பெறுகிறது எனில் வட்டி விகிதம் என்ன? இந்த கணக்கில் வந்து அசல் கொடுத்துட்டாங்க, காலம் கொடுத்துட்டாங்க, தனி வட்டியும் கொடுத்துட்டாங்க. என்ன கேட்குறாங்கன்னா வட்டி விகிதம் கேட்குறாங்க, ஆர் கேட்குறாங்க. அப்போது அசல் வந்து பி வந்து 9,000, காலம் வந்து 18 மாதங்கள்னு கொடுத்துருக்காங்க. அந்த 18 மாதங்களை நம்ம ஆண்டுகளாக மாற்றிக்கணும். அப்போது 18/12ன்னு போட்டோம்னா கேன்சல் பண்ணாக்க 3/2 ஆண்டுகள். அப்போ 18 மாதங்களை 3/2 ஆண்டுகளாக மாற்றியாச்சு. இப்போ தனி வட்டி வந்து 1215 ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்போ வட்டி விகிதம் ஆர் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ தனி வட்டி காண்பதற்கான சூத்திரம் வந்து PNR/100. அப்போ ஆர் மட்டும் வேணும்னா இந்த ஆர் அப்படியே வச்சுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் இந்த பக்கம் எடுத்துடுவாங்க. அப்போது ஆர் ஈக்குவல் டு ஐ தனி வட்டி இந்த 100 வந்து அந்த பக்கம் போயிடுச்சுனாக்க பெருக்கல்ல போயிடும். அப்போ ஐ இன்ட்டு 100 பை இந்த பியும் இந்த எண்ணும் இந்த பக்கம் வந்துச்சுனாக்க வகுத்தலுக்கு வந்துடும். அப்போ பி இன்ட்டு என், புரியுதுங்களா? அப்படி தான் மாற்றிடணும். அப்போ R equal to I into 100 by P into N. Aina interest வட்டி 1215 இன்ட்டு 100. பி வந்து உங்களுக்கு கணக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 9,000. 9,000 இன்ட்டு இந்த எண்ணு வந்து 3/2 ஆண்டுகள் இங்கே கண்டுபிடிச்சோம்ல, 3/2 ஆண்டுகள், அதை இங்கே 3/2 ஆண்டுகள் இங்கே போட்டுக்கணும். இப்போ கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த 2 ஜீரோவுக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல், இந்த 2 ஜீரோவுக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. அப்புறம் இதை 5ஆல் அடிச்சிருக்கீங்க, 2 ஜீரோவுக்கு 2 ஜீரோ கேன்சல் பண்ணிவிட்டு இந்த 90 வந்து ஓரஞ்சு 5 மீதி 4 இருக்கா, 8 5 40. அப்போ மேலே இருக்கிறத வந்து 5ஆல் அடிச்சிங்கனாக்க உங்களுக்கு என்ன வரும்னாக்க 405 வரும் அடித்தோம்னா. அடுத்தது இதை வந்து 3ஆல் அடித்தோம்னா ஓர் 3 3 இங்கே 81 வந்துடுது. இந்த 18 இந்த 2ஆல் அடித்தாக்கா 9, மீதி என்ன இருக்குது? எல்லாமும் கேன்சல் ஆகிடும், மேலே இருக்க 9 மட்டும்தான் இருக்கும். அப்போது ஆர் ஈக்குவல் டு 9%. புரியுதுங்களா? அடுத்து அப்போ ஆண்டு வட்டி விகிதம் வந்து 9%. அடுத்த கணக்கை பாருங்கள். ரூ. 4000க்கு ஆண்டு 8% தனி வட்டியாக ரூ. 640 ஈட்டப்பட்டுள்ளது எனில் கால அளவை காண்க. அப்போது அசல் வந்து 4000 கொடுத்துருக்காங்க, தனி வட்டி 640 கொடுத்துருக்காங்க, வட்டி விகிதம் 6-8% கொடுத்துருக்காங்க. அப்போது இவங்க கால அளவு என் கேட்குறாங்க. அப்போது நமக்கு தெரிஞ்ச formula I equal to PNR by 100 தெரியும்ல, அதுலேருந்து என் எடுத்துகிட்டு வரணும். அப்போ N is equal to I into 100 by P into R. அப்போது ஐ வந்து 640 இன்ட்டு 100 பை பி வந்து 4000 இன்ட்டு 8. இதை கேன்சல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுங்க. இந்த 8 ஓர் 8 8 ஓர் 8 8 8 8 64. அப்போது 8 வரும். இந்த ஜீரோவுக்கு இந்த ஜீரோ. கீழே 40 ஓர் 40 40 2 40 80. அப்போ 2 தான். அப்போ ஆண்டு கால அளவு 2 ஆண்டுகள். புரியுதுங்களா? அடுத்த கணக்கு, ஆண்டுக்கு 9% வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுகளில் மொத்த தொகை ரூ. 7080 எனில் முதல் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. தொகை வந்து 7080 கொடுத்துட்டாங்க, ஆண்டு வந்து 2 ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க, ஆண்டு வட்டி விகிதம் 9% கொடுத்துட்டாங்க, அசல் எவ்வளோன்னு கேட்குறாங்க. அப்போ ஏ ஈக்குவல் டு இந்த ஃபார்முலா ஒன்று இருக்குது, ஏ கண்டுபிடிக்கிறது formula equal to P 1 plus NR by 100 ப்ராக்கெட்டில். புரியுதுங்களா? இந்த ஃபார்முலாவை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து என்னது அசல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula. A equal to P 1 plus NR by 100. இப்போ ஏ வந்து கொடுத்துருக்காங்க 7080ன்னு கொடுத்துட்டாங்க. ஏ என்னது தொகை கொடுத்துட்டாங்க. புரியுதுங்களா? அப்போது உங்களுக்கு அசல் பி is equal to நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது பி ப்ராக்கெட் 1 போட்டுக்கிட்டு ப்ளஸ் இந்த எண்ணுக்கு பதிலாக எண்ணுக்கு பதிலாக 2 இன்ட்டு ஆர் வந்து 9 பை 100. இப்போ இந்த 2க்கும் இந்த 100க்கும் கேன்சல் பண்ணால் ஓ ரெண்டு ரெண்டு 50 ரெண்டு 100. அப்போது இங்கே 1 ப்ளஸ் இங்கே 9 தானே இருக்குது, 9 பை 50ன்னு வரும். புரியுதுங்களா? இப்போது இதை வந்து ரெண்டுத்தையும் நம்ம இது பண்ணோம்னா சுருக்கணும்னா இங்கே 50 வரும், 50 ப்ளஸ் 9ன்னு வரும். அப்போ 59 பை 50. அப்போது இங்கே வெளியில் பி இருக்குது, பி 59 பை 50ன்னு வரும். அப்போது நம்ம இப்போ வந்து பி தான் கண்டுபிடிக்கணும், அசல் தான் கண்டுபிடிக்கணும். அப்போது பி அப்படியே வச்சுட்டு பி ஈக்குவல் டு இந்த 7080 இன்ட்டு 50 50/59ன்னு போட்டுக்கணும். இப்போ அடித்து கொடுத்தோம்னா உங்களுக்கு 6000. இந்த 59 ஒரு 59 59 120 59 7080. அப்போ 120ஐயும் 50ஐயும் பெருக்கினா 6000. அப்போ அசல் வந்து 6000. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.